ஒரு சுவையான முருங்காய் சாப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட்லாம் பண்ண போகிறோம். இதுக்கு மிளகு, கசகசா, சோம்பு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை தேங்காய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். வெந்தயம் ஆப்ஷனல் தாங்க. நெக்ஸ்ட் இதில் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயமாக போடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா பொன்னிறமாக ஆகணும். நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ண போகிறோம். 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணால் டேஸ்ட் நல்லா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணும் கிரேவி. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். நல்லா பொன்னிறமாக ஆயிரும். இப்போ முருங்காவை சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 முருங்காய் எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். முருங்காய் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் அரைச்சி வச்ச தேங்காவை இதில் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய், மிளகு, சோம்பு, கசகசா இருக்குது, இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் நண்டு வச்சு கூட நீங்கள் பண்ணலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியாக இருக்குது. உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். கிரேவி மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. ஒரு சூப்பரான முருங்காய் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.